வணக்கம். என் பெயர் பிரபாவதி. தாசிம்பீவி அப்துல்காதர் மகளிர் கல்லூரி, கீழக்கரை தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றுகின்றேன். எனது கட்டுரையின் தலைப்பானது மலைபடுகடாம் காட்டும் சமுதாயத்தில் மனிதநேயம். சங்க இலக்கியத்தில் மனிதநேயம் என்பது பழங்கணக்கு, இனி அதன் வழி வாழ்வோம் என்பது புதுக்கணக்கு. எதில் வீழ்ந்தோம் என்பதை சரி செய்வதே சரியான கணக்கு. வாழும் சமுதாயம் வாழும் நம்மால் மனிதநேயமிகு. நம் தமிழ் சமூகம் தனித்த சிறப்பு வாய்ந்த பண்புகளை கொண்ட சமூகமாகும். சங்ககாலம் முதல் இக்காலம் வரை பல்வேறு இலக்கண இலக்கியங்கள் தோன்றி நம் தமிழ் சமூகத்தை உலக செய்து வருகின்றன. சங்ககாலம் என்பது தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும். இக்காலத்தில் எழுந்த பாட்டும் தொகையுமான பதினெண்மேற்கணக்கு நூல்கள் தமிழின் வாழ்வியலை படம் பிடித்து காட்டுகின்றன. இவற்றுள் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான மலைபடுகடாம் காட்டும் சமுதாயத்தில் மனிதநேயம் எவ்வகையில் வெளிப்படுகிறது என்பதை விளக்கும் வகையில் இக்கட்டுரை அமைகிறது. மலைபடுகடாம் சங்ககால கண்ணாடி. கடந்த காலத்தில் இருந்துதான் நாம் எதிர்காலத்தை வடிவமைத்து உருவாக்கி ஆக வேண்டும். கடந்த காலம்தான் வருங்காலமாக மாறுகிறது என்ற சுவாமி விவேகானந்தரின் கூற்று இங்கு குறிப்பிடத்தக்கது. சங்ககால மனிதனை இக்கால மனிதனுக்கு படம் பிடித்து காட்டுவதும் இலக்கியத்தின் பணியாகும். இங்கு மலைபடுகடாமில் கூத்தர் பல வகையான வாத்தியங்களை பையிலிட்டு எடுத்துச் செல்லுதல், அவர்கள் நடந்து செல்லும் மலைவழி, பேரியாழின் இயல்பு, பாணர் விரலியர் சூழ இருந்த கூத்தர் தலைவனை அழைத்தல், கூத்தன் நன்னனின் சிறப்பையும் வழியின் சுரத்தையும் தொகுத்து கூறல், செல்லும் வழியின் நன்மைகளை கூறல், கூத்தர்கள் செல்லும் வழியில் அமைந்திருந்த கானவர் குடியில் இயல்பை நன்னதன் மலைநாட்டின் பெரும் பொருட்கள் மலைநாட்டில் நெடுநாள் தங்காது நிலைநாட்டி செல்ல வேண்டி கூறல், காடுகளின் வழிநிலை மற்ற உயிரினங்களால் துன்பம் ஏற்படாதவாறு கடந்து செல்லும் வகை, கவன் கற்கள் படாமல் தப்பிச் செல்ல வேண்டும் விதம், காட்டாற்றின் இயல்பும் அதனை கடக்கும் நெறியும், பாசி படிந்த குளங்களை கடந்து செல்லுதல், காரி உண்டி கடவுளை தொழுதல், மலைக்காட்சியில் தன்னை ஈடுபடுத்தினால் வழி தப்பும் என்று அறிவுறுத்தல், இரவில் குகைகளில் தங்குதல், விடியற் காலையில் செம்மையான பாதையில் செல்லுமாறு கூறுதல், வழியில் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கைகள், குறவரும் மயங்கும் குன்றத்தில் செய்ய வேண்டுவன, வழி தெரியாதவர்களுக்கு குறவர்கள் வந்து உதவி புரிதல், மலையில் தோன்றும் பல்வேறு ஒலிகள், நன்னனது மலை வழியில் செல்லும் வகை, குன்றும் குகையும் சூழ்ந்த மலைவழி, நன்னனின் அரண்களும் நடுகற்களும். புதிதாக வருவோருக்கு வழிதெரிய புல்லை முடிந்து இட்டுச் செல்லுதல். கோவலரது குடியிருப்பில் பெரும் விருந்தோம்பல். நாடு காக்கும் வேடர்களை செய்கை. மாலை சூடி நீரருந்தி குளித்துச் செல்லுதல். புல் வேய்ந்துள்ள குடிசைகளில் புளிங்கூழும் புறவும் பெறல். நன்னனது நாட்டின் தன்மை, உழவர் செய்யும் உபசரிப்பு, சேயாற்றின் சிறப்பு, நன்னனது மூதூரின் இயல்பு, விருந்தினரை எதிர்கொள்ளல், அரண்மனை வாயில் காணும் செல்வங்கள், முற்றத்தில் நின்று விறலியர் கூத்தர் நன்னனை போற்றலும் நன்னனிடம் சொல்லுதல், நன்னனின் மனிதநேயமிகு மாண்பு, நன்னனின் கொடை சிறப்பு என்று இந்நூல் பல்வேறு சிறப்புகளை அழகுற எடுத்துரைக்கின்றது. இவற்றுள் மலைபடுகடாம் காட்டும் மனிதநேயத்தை விளக்கும் வண்ணம் இக்கட்டுரை அமைகிறது. கூத்தராற்றுப்படை எனும் தலைப்பில் மனிதநேயம். கூத்தனொருவன் மற்றொரு கூத்தனை நன்னன் செய் நன்னன்பால் ஆற்றுப்படுத்தும் பண்பான உள்ளத்தை வெளிப்படுத்தும் கூத்தராற்றுப்படை எனும் தலைப்பில் மனிதநேயம் அடங்கியுள்ளதை உணர முடிகிறது. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று வள்ளலாரின் உயரிய கொள்கை இங்கு நினைக்கத் தோன்றுகிறது. கூத்தர்கள் மன்னரை நாடி பரிசில் பெறுவது மன்னனின் மனித நேயத்தை காட்டுகிறது. பரிசில் பெற்ற கூத்தன் பரிசில் பெறாத மற்றொரு கூத்தனை ஆற்றுப்படுத்துதல் இந்நூல் மனித நேயத்தை பல்வேறு மாந்தர்கள் வழி அருமையாக வெளிப்படுத்துகிறது. காணவரின் மனித நேயம். கூத்தர்கள் வள்ளலை கண்டு பரிசில் பெறுவதற்கு காடு வழியே செல்லும் போது கடுக்காய் மரங்கள் அடர்ந்த மலை வழியாக செல்கையில் ஒரு தார்ச்சாலையை பாதியாக வெட்டி ஒரு மலையின் மேல் தொங்கவிட்டால் எப்படி இருக்குமோ அப்படியே பாறைகளின் சமதளம் படுத்து கிடப்பது போலவும் அதன் அமைப்பு எடுத்து நிறுத்திய பாதை போலவும் உள்ள வழியில் கடந்து வரும் கூத்தர்களுக்கு ஆறலை கள்வராலும் விலங்குகளாலும் இடையூறு ஏதும் வராமல் இருப்பதற்கு காணவர்கள் கையில் வில்லேந்தி காவல் புரிந்தமை அந்நாட்டின் நல்லரசு நிலவியதை சுட்டுகிறது. இதன் வழி அவ்வரசின் மாண்பும் காணவரின் மனிதநேயமும் புலப்படுகிறது. இதனை படுத்து வைத்தன்ன பாறை மருங்கின் எடுத்து நிறுத்தன்ன இட்டு அருஞ்சிறு நெறி தொடுத்த வாலியர் துணைப்புணர் காணவர் இடுக்கண் செய்யாது இயங்குனர் இயங்கும் என்ற மலைபடுகடாம் அடிகள் கூறுகின்றன. இன்று நம் சமுதாயத்தில் தெருக்களில் கூட நடமாட முடியவில்லை. பின்னே காட்டிற்கு எங்கே செல்வது? சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். எல்லாம் உன்னிடம் உண்டு, ஆனால் நீதான் உன்னிடம் இல்லை.
உன்னை நீ எங்கே தொலைத்தாய் தேடிப்பார் என்ற கவிஞர் கவிதாசனின் வரிகள் இன்றைய இளைஞர்களின் சிந்தனையை தூண்டுவதாக அமைந்துள்ளன. அப்பொழுதாவது மனிதநேயம் தன்னுள்ளே இருக்கும் என்பதை உணர்ந்து புரட்சியுடன் எழமாட்டார்களா என்று குரல் கொடுத்துள்ளார். இவற்றை பார்க்கும் பொழுது சங்ககால மனிதர்கள், அதுவும் காட்டை கூட காவல் செய்பவர்கள் எவ்வளவு மனிதநேயுடன் வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. குறவர்களின் மனிதநேயம். புல்வேய்ந்த குடிசைகளில் உள்ள குறவர்கள் அவ்வழியில் செல்லும் மக்களுக்கு அவரை, மூங்கில் அரிசி, அரிசி ஆகியவற்றால் புளிங்கூழும் கரிச்சோறும் இடித்த தினையும் கொடுத்து கூத்தர் கொடுத்தனர் என்பதை கூத்தர் கூறும் பொழுது எத்தகைய வகையான இயற்கை உணவு முறையினை அக்காலத்தவர் கடைபிடித்துள்ளனர் என்பது தெரிய வருகிறது. தம்மை நாடி வருவோருக்கும் பசி பிணி தீர்த்த அமுத சுரபி போல் அம்மக்கள் வாழ்ந்துள்ளனர். உழவர் செய்யும் உபசரிப்பு. நன்னன் நாட்டில் வாழும் உழவர்கள் கூத்தர்களுக்கு கொடுப்பதற்காக மலையர்களிடம் மீன், கல் இவற்றை நெல்லுக்கு பதிலாக வாங்கி கூத்தர்களை உபசரித்த பண்பு போற்றுதற்குரியதாகும். நன்னனின் மூதூர் மக்களின் நற்கருணையுள்ளம் பொருந்தாத தெவ்வர் நும் வருத்தம் வீட என்ற வரிகள் அவ்வூர் மக்கள் நன்னனை நாடி வருபவர்களை தங்கள் சுற்றமென கருதி தங்கள் விருந்தினராக இன்முகத்துடன் வரவேற்றனர் என்று கூறுகிறது. இப்படிப்பட்ட உள்ளம் படைத்த மனிதர்கள் அன்று வாழ்ந்துள்ளனர். இன்று நான் நான் நானே என்ற தனித்துவ எண்ணம் இன்றைய மக்களிடம் குடிகொண்டு சீரழித்து வருகிறது. நான் எனும் சுயம் அழிந்து, நான் எனும் சுயம் செத்து, நாம் எனும் பண்பு மலர்ந்து வீடும் நாடும் நலமிக்க மனிதநேயத்தை பேணுவதற்கு நம்மவர் மனநிலை பண்பட வேண்டும். நன்னனின் உள்ளமும் கொடை சிறப்பும். வானம் நம்மிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி மழையை கொடுக்கிறது. நாம் வாழும் பூமியை குளிரச் செய்கிறது. அதுபோல நன்னனும் தன் நாட்டில் வாழும் மக்களுக்கு மட்டுமன்றி தன்னை சுற்றியுள்ள நாடுகளில் வாழ்கின்றவர்களுக்கும் கொடுக்கும் கொடையுள்ளத்தை தன் வாழ்நாளில் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வருபவன். நீங்கள் சென்று பல நாள் தங்க நினைத்தாலும் தங்கலாம், இல்லை என்றால் நீங்கள் சென்றவுடன் திரும்பினாலும் அனைத்து நலன்களையும் இன்முகத்துடன் உங்களுக்கு செய்து மேலும் ஆடை, உணவு, அணிகலன், தேர், யானை, குதிரை, பசு, பலவித பொருட்கள் ஆகியவற்றை கூத்தருக்கும் விறலியருக்கும் புலவருக்கும் அவர் தம் சுற்றத்தாருக்கும் வழங்குவான். ஆதலால் அவனிடம் காலம் தாழ்த்தாமல் விரைந்து சென்று பரிசில் பெறுவீராக என்று கூத்தனிடம் மற்றொரு கூத்தன் ஆற்றுப்படுத்தியதால் கூத்தராற்றுப்படை என்றாயிற்று. நன்னனின் அன்பினை விருந்தாளி எத்தனை நாள் இருந்தாளி ஆனாலும் புத்தம் புதியவர் போல் பொன் சிரிப்பு தலைவாழையிட்டு தலைநாள் போல் உபசரித்து என்ற வரிகள் நன்னனின் கொடை உள்ளத்தையும் நன்னன் நாட்டை சார்ந்தோரின் மன உள்ளத்தையும் நினைக்க வைக்கிறது. அக்கால மக்களின் இந்த மனிதனை மனிதனாக மதிக்கும் மனிதநேய மாண்பினை மலைபடுகடாம் வழி நாம் அறிய முடிகிறது. மனிதா, மனிதனை மனிதனாய் மதிக்கும் மாண்பு உன்னிடம் இருந்தால் நீயும் மனிதன், உன்னிடம் மனிதநேயம் இருக்கும். இல்லையேல் நீ இவ்வுலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கெல்லாம் கீழானவனே என்பதை மறந்து விடாதே. இனியாவது மனிதநேயத்துடன் வாழாமல் இருந்து விடாதே. நன்றி, வணக்கம்.